ஓ, ஒரு தீர்க்கதரிசி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த ஜனங்கள் என்ன பண்ணு, சபி சபிக்க சொல்றாரு. எந்த ஜனங்க? அந்த ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்களை. இவன் என்ன சொல்றான் பாலாக்கு, என் சத்துருக்கள் இவங்க எல்லாம். யாரு? இஸ்ரவேல் ஜனங்க என்னுடைய சத்துருக்கள், இவங்க என்ன பண்ணு, நீ சபிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை அழைத்து அனுப்பினா சபிக்க வந்தவன் சபிக்கல, ஆசீர்வதிக்கிறான். ஆமென் சொல்லுங்க. ஆயிரமும் உன் வலது பக்கத்துல பதினாறு விழுந்தாலும் அது உன்னையும் என்னையும் நம்மையும் அணுகாது. காரணம் என்ன அப்படின்னா இருபத்தி நான்கு ஒன்னு சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம்.
கர்த்தர்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
உன்னை என்னை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு உனக்கு பிரியமா? கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட உனக்கு பிரியமா? பிரியமா? பிரியம் அப்படி சொன்னா பாரத்தை புரிந்து கொள்வ, வார்த்தையை புரிந்து கொள்ளுவ, அபிஷேகத்தை புரிந்து கொள்ளுவ, சபையை புரிந்து கொள்ளுவ, ஆராதனையை புரிந்து கொள்ளுவ, அழைப்பை புரிந்து கொள்ளுவ. சொல்லணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஏ, இப்போ ஒரு வேளை உன்னுடைய பீர்வால பணம் இல்லாம போகலாம், உன் பீர்வால பொண்ணு இல்லாம போகலாம், வெள்ளி இல்லாம போகலாம், உன் பேங்க்ல பேலன்ஸ் இல்லாம போகலாம், உன் கழுத்துல ஒண்ணுமே இல்லாம போகலாம், உனக்கு சரியான வஸ்திரம் இல்லாம போகலாம், உனக்கு சரியான வாகனம் இல்லாம போகலாம், உனக்கு சரியான வீடு இல்லாம போகலாம், நீ வெறுமையா இருக்கலாம். டசன்ட் மேட்டர். நீ புரிஞ்சுக்கணும், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அதை புரிந்து கொண்டாலே உன்னோட வாழ்க்கையில அவருடைய ஆசீர்வாதத்தை பார்ப்பேன்.